ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க KuKu Bhakti media சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனி அன்பு வணக்கங்கள். நீதி, நேர்மை, உபதேசித்தல், எவரையும் நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துரைக்கின்றேன். அதன்படி முதல்ல விசேஷமான நாட்கள், இந்த மாசத்துல என்ன விசேஷம் வருதுன்னு முதல்ல பார்ப்போம். இந்த மாதத்துல 1ஆம் தேதி துவக்க நாளாகிய 1ஆம் தேதியே பிரதோஷம் வருகிறது. அதுவும் ரொம்ப முக்கியமான பிரதோஷம், சனி பிரதோஷம் வருகிறது. அடுத்த ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பண்டிகையாகிய தீபாவளி பண்டிகை வருகிறது. ஐப்பசி மாசம் 4ஆம் தேதி இந்த மாதத்திற்கான அமாவாசையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் கொண்டாடக்கூடிய சுமங்கலி பூஜை ஆகிய கேதார கௌரி விரதம் என்ற பண்டிகையும் வருகிறது. அதே நாளில வடநாட்டவர்களால் கொண்டாடக்கூடிய முக்கியமான பண்டிகை ஆகிய குபேர லட்சுமி பூஜைன்னு சொல்லக்கூடிய பண்டிகை வருகிறது. அதனால ஐப்பசி மாசம் 4ஆம் தேதி ரொம்ப விசேஷ நாள். அடுத்த ஐப்பசி மாசம் 5ஆம் தேதி அறுபடை வீட்டின் நாயகன் முருகப்பெருமானுடைய எல்லா ஸ்தலங்களிலும் கந்த சஷ்டி விழா துவங்குகிறது. ஒரு மனிதனுடைய மனதில் எழக்கூடிய காம, குரோத, லோப, மத, மாச்சரிய அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான தீய எண்ணங்களும் அழிந்து நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று முருகனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா வேண்டக்கூடிய இந்த கந்த சஷ்டி விழா ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்ச்சியோடு முடிவடைகிறது. இதுல மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் சுபமங்கள யோகங்கள் கிடைக்கும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் புத்திரபாக்கிய யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான அந்த நாட்கள் வருகிறது. அடுத்த ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி இந்த மாதத்திற்கான வாஸ்து நாள் வருகிறது. ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி இந்த மாதத்திற்கான பௌர்ணமி வருகிறது. அதுலேயும் இந்த பௌர்ணமி விசேஷமான பௌர்ணமி. சகல சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய பௌர்ணமி இந்த மாசத்துல வருகிறது. அடுத்த இந்த மாசம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இதுதான் அந்த மாசத்திற்கான விசேஷமான நாட்கள்.
பொதுவாகவே ஐப்பசி மாசம்னாலே சுப முகூர்த்த மாசம்னு சொல்லுவோம். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த மாசத்துல 9 முகூர்த்த நாட்கள் வருகிறது. ஐப்பசி மாசம் 2, 3 மற்றும் 7, 9, 10 ஆகிய நாட்களும் 14, 17, 24, 30 ஆகிய நாட்கள்லாம் இந்த மாசத்துல சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாசம் சுப பலன்கள் நமக்கு கிடைக்குமா, அதுலேயும் நிறைய கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தா உண்மையிலேயே தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் ஒரு அருமையான மாசம். ஏன்னா உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சத்துல உட்கார்ந்திருக்கார். ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அவ்வளவு ஒரு பலன் கிடைக்கும். அதுபடி கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. 3ஆம் இடத்துல சனி பகவானும் அவரோட ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல கேது அமர்ந்திருக்கின்றார். 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல பாக்கியாதிபதியாகிய சூரிய பகவானும் அவரோடு ஜீவனாதிபதியாகிய புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார். பஞ்சமஸ்தானாதிபதியாகிய செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால இது வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதங்கிறதுக்கான அடிப்படை விதி. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. சரி, கிரக மாறுதல்கள் நல்லா கொடுக்குமான்னு பார்த்தா இந்த மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று விருச்சிக ராசிக்கு வருகின்றார். 17ஆம் தேதி சுக்கிர நீசத்துல இருந்த சுக்கிர பகவான் அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அதனால கிரகம் மாறுதலும் உங்களுக்கு சாதகமா தான் அமையுது. சரி, இதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் அடைவீர்கள். தன வாக்கு குடும்பஸ்தானம் லாபத்தை கொடுக்கும். அதோடு ராகு பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால சிறு சிறு குழப்பங்களை கொடுக்கும். அதாவது சரியா செய்யறதை கரெக்டா செஞ்சிட்டீங்கன்னா போதும். காசு பணம் வந்து நிறைய வரப்போகுது. அந்த வரப்போறதை சரியான முறையில் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு லாபமாக அமையும். இல்லைன்னா வச்சுங்களேன், அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கத்தான் செய்யும். அதனால தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு லாபமும் இருக்கிறது. நீங்கள் கையாளக்கூடிய விதம் தான் உங்களுக்கு அது சாதகமா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் நல்ல மாசம், முயற்சிக்கான மாசம், முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பா சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் பண்றவங்களுக்கெல்லாம், அலைச்சலான வேலைகள் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அரசு அல்லது தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு அவர் நீசத்துல வந்து சூரியன் அமர்ந்திருந்தாலுமே நீசபங்க ராஜயோகம் பெறப்போற காரணத்தினால எதிர்பார்ப்புகள் எல்லாம் பன்மடங்காக உங்களுக்கு நல்ல விதமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது, சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சுபமங்கல யோகமும் சுப செய்தியும் கிடைக்க போகுது. ஏன்னா செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் ஆட்சி பெறும் போது அஞ்சாம் பார்வையாக குரு பகவான் பார்க்க போறார், உங்க ராசிநாதன் பார்க்கிறார். அப்ப குருமங்கள யோகம் ஏற்பட போகுது. அப்ப குருமங்கள யோகம் ஏற்பட்டுச்சுன்னா சுபகாரியங்கள் இதுவரை தட்டி தட்டி போய்கிட்டு இருந்துச்சுன்னா இது எல்லாமே கைகூடி ஒன்று சேர்ந்து வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பா பண்ணா காதல் கைகூடும். அவர் வந்து குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அதனால இந்த மாசம் உங்களுக்கு அந்த நினைத்த விஷயங்கள்லாம் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. அடுத்து வந்து பெண்களுக்கு சுப யோகங்கள் கிடைக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவரால் யோகமும் உங்களால் கணவருக்கு அதிகமான லாபமும் கிடைக்கிற யோகங்கள் கிடைக்குது. அப்ப கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த சுரக்கங்கள் எல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தேவையில்லாத அந்நிய நபர்களால், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், இவர்களால் வந்து உங்கள் கணவருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட போகிறது. அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது வந்து மன ரீதியாகவும் இருக்கலாம். சிறு சிறு பிரச்சனை ஏற்பட போகிறது. அதனால நீங்கள் தான் அந்த இதை தாங்கி பிடிக்க வேண்டிய வல்லமை படைத்தவர்கள். அந்த வல்லமையை இந்த நேரத்தில் நீங்க கரெக்டா செஞ்சிருங்க, சரியா இருக்கும். மற்றபடி சுபமங்கள யோகங்கள் கிடைக்கும், விசேஷங்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா பெண்களுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், குழந்தைகளால் லாபம் கிடைக்கும், குழந்தைக்கும் லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் மங்களகரமா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே இந்த மாசத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா பொறுத்தளவு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே தொழில் முன்னேற்றம் சிறப்பாக அமையும். ஏன்னா சனி பகவான் 10ஆம் பார்வையாக செவ்வாய் பகவானை பார்க்க போறார். அப்படி பார்க்கிற காரணத்தினால சனி ஏற்கனவே வக்கரத்துல இருக்கார், தொழில் முடக்கம். ஆனா முடக்கத்தில் இருந்தாலும் செவ்வாயும் சனியும் பார்க்கறது அது வந்து தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி சுபமங்கலத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் சுப செய்தி கிடைப்பாங்க. இவ்வளவு யோகமும் இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாசத்துல வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பாக்குறப்ப முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா கந்த சஷ்டி விழா வருகிறது, அன்னாபிஷேகம் நடைபெற போகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.